இப்போ தற்குறின்னு வந்து தவெகவை பார்த்து சொல்கிறாங்க. அந்த தற்குறித்தன்மை வந்து அதிமுகவிலையும் இருக்கிறது கேட்குறாங்க.
அந்தம்மா ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய அடுத்த கட்டமாக நகர்ந்து போகல, அதோட முடிஞ்சு போகிற மாதிரியா தானே ஆட்களை விட்டுட்டு போயிருந்தாங்க.
இப்போ எம்ஜிஆர் அவர்களும் anna வை போலவே இளம் தலைமுறை சார்ந்தவர்களுடைய இளம் அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கி இருக்கிறாங்க. இது எங்கே நின்று போச்சுன்னா ஜெயலலிதா காலத்தில் தான் நின்று போச்சு.
ஆமாம்,
ஜெயலலிதா தான் என்ன செஞ்சாங்கன்னா, தான் வந்து பருகூரிலே தோற்கிற போது தாமரகனி ஜெயிக்கிறாரு.
இல்லை அதிமுக வந்து எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற நிலைமையை தான் இன்றைக்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. 1989 எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கட்சி இரண்டாக பிளவுபடுது. அன்னைக்கு விழுந்த பிளவுங்கிறது ரெண்டு தலைவர்கள் மத்தியில் நடந்த பிளவு. இன்னைக்கு விழுந்த பிளவுங்கிறது ரெண்டு சமூக ரீதியான பிளவு. edappadi ஒரு சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க, ஓபிஎஸ் டிடிவி சசிகலா ஒரு சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க. இந்த பிளவு வந்து ஒட்டுவது கஷ்டம்.
அரசியலிலே வந்து பெரிய கொள்கை தெரிவெல்லாம் எம்ஜிஆர்ட்ட இருந்ததில்லை, அவர் அந்த காலத்து edappadi palaniswami தான் அப்படின்னு சில பேர் விமர்சனங்களை இன்று வைக்கிறாங்க. நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் நம்மோடு கலந்துரையாடலுக்கு சுபேர் வந்திருக்கிறார்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய வரலாறு என்பது தொடக்கத்திலிருந்தே அது பிம்ப அரசியல் தான். இன்னைக்கு தான் அது டெல்லியோட கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நம்ம பேசுகிறோம். ஆனால் அது மறைமுகமாகவே ஏற்கனவே டெல்லியினுடைய கட்டுப்பாட்டில் தான் அந்த கட்சியே தொடங்கப்பட்டது என்ற ஒரு வரலாறு பேசப்படுகிறது. 67 வந்து காங்கிரஸை வீழ்த்தியதற்கு பின்பு திராவிட இயக்கத்தை ஒழித்து கட்ட வேண்டும் என்பதற்காக அன்றைய தேசிய கட்சியால் உருவாக்கப்பட்டது தான் வந்து அதிமுக அப்படின்லாம் வந்து ஒரு அரசியல் விமர்சனங்கள் இருக்கிறது.
அந்த காலத்து பிடி
அது எம்ஜிஆர் அவர்கள் வந்து நீக்கப்பட்டது அப்படிங்கிற வரலாறு உண்மையா, இல்லை வந்து இது மாதிரி தேசிய அரசியலிலே ஒரு தாக்கத்தின் காரணமாகத்தான் அப்படி ஒரு கட்சி தொடங்கப்பட்டதா? அரசியலிலே வந்து பெரிய கொள்கை தெரிவெல்லாம் எம்ஜிஆர்ட்ட இருந்ததில்லை, அவர் அந்த காலத்து edappadi palaniswami தான் அப்படின்னு சில பேர் விமர்சனங்களை இன்று வைக்கிறாங்க. அதிமுகவின் தோற்றம் குறித்து, இன்றைய நிலை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். உங்களுடைய கருத்து என்ன இதை பற்றி?
இல்லை, அதிமுக வந்து எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற நிலைமையை தான் இன்றைக்கி பார்க்க வேண்டியதாக இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி 67க்கு பிறகு காங்கிரஸ் கட்சியை ஒரு திராவிட கட்சி வீழ்த்துது, ஒரு மாநில கட்சியை வீழ்த்தின பிறகு அதிலிருந்து ஒரு பிளவை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அது திட்டமிட்டே உருவாக்கப்பட்ட ஒரு பிளவு தான், எதர்ச்சியாக நடந்த பிளவுன்னு சொல்ல முடியாது. திட்டமிட்டே உருவாக்கப்பட்ட ஒரு பிளவு தான். அந்த பிளவுல தான் அதிமுக 71 ஆரம்பிக்கப்பட்டு 77 ஆட்சிக்கு வருது. அப்போ ஒரு வலுவான ஒரு இயக்கமாக ஆகிவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் திமுகவை உருவாக்கிய anna அவர்கள் தன்னோடு நின்றுவிடக்கூடாது திராவிட இயக்கம்னு ஒரு பெரிய ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு வேலை செஞ்சுட்டு போனார். அதாவது anna வுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய தம்பிகளை உருவாக்கி வச்சுட்டு போனார். அதனால anna மறைவுக்கு பிறகு 2 ஆண்டுகளில் வந்து அந்த கட்சி வந்து சிதலமடைஞ்சாமல் போச்சு. இன்றைக்கி 50 வருஷத்துக்கு மேலே போகுது.
ஆனால் anna ஒரு 2 வருஷம் தான் ஆட்சியில் இருந்தார். இருந்தாலும் கூட அதற்கு பிறகு அந்த அந்த திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற ஒரு கட்சியை வந்து தனக்கு அடுத்தும் நடத்தக்கூடிய தளபதிகளை, தம்பிகளை வந்து உருவாக்கி வச்சுட்டு போனார். ஆனால் வந்து எம்ஜிஆர் அந்த மாதிரியான விட்டு அந்த மாதிரியான ஒரு அடுத்த கட்ட ஆளுமைகளை விடலை. ஜெயலலிதா அவர்கள் அடுத்த கட்ட ஆளுமையை உருவாக்கலை. anna தொலைதூரமாக சிந்திச்சுன்னா அறிவார்ந்த கூட்டத்தில் உள்ள தம்பிகளை தன் பக்கம் வச்சு, நெடுஞ்செழியனாக இருக்கட்டும், பேராசிரியர் அன்புடனாக இருக்கட்டும், மதியழகனாக இருக்கட்டும், ஒரு பெரிய பெரிய லிஸ்ட்டு, அந்த லிஸ்ட்டுகளை வச்சுட்டார். அதனால தான் வந்து 2 வருடத்திலே கூட அவர் மறைவுக்கு பிறகும் கூட அந்த கட்சி செஞ்சு போல. ஆனால் அப்படி பார்க்குறப்ப அது ஒரு பெரிய சித்தாந்த ரீதியான ஒரு கட்டமைப்பு anna உருவாக்கி வச்சார்.
இல்லை, அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வந்து ஆளுமை மிக்க தலைவர்களாக இருக்கக்கூடியவர்களை வந்து அண்ணாவோடு நெருங்கி பழகிய ஆளுமை மிக்க தலைவர்களாக இருக்கக்கூடிய நாவலர் நெடுஞ்செழியன்லேருந்து, பண்ருட்டி ராமச்சந்திரன்லேருந்து, அரங்கநாயகம், காளிமுத்து, சபாநாயகராக பின்னால் இருந்த காளிமுத்து, அதன் தொடர்ச்சியாக அறிவுசார் தலைமுறையாக இருக்கக்கூடிய ஒரு வலம்புரிஜான் வரைக்கும், உங்கள் ஊர் கம்பம் செல்வேந்திரன் வரைக்கும் கூட சொல்லலாம். அறிவார்ந்தவர்கள், இளைஞர்கள், பேச்சாற்றல் மிக்கவர்கள், சிந்தனையாளர்களாக இருக்கிறவங்க.
படித்தவர்கள்
ஏன்னா உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய லியாக்கத் அலிகான் வந்து ஒரே ஒரு கூட்டத்தில் எம்ஜிஆர் மிக தாமதமாக தேர்தல் பிரச்சாரத்துக்கு வருகிறார்.
லியாகத்,
வருகிற போது இவர் என்ன செஞ்சார்னா, அந்த கூட்டம் கலைந்து விடாமல் இருப்பதற்காக வேண்டி பேசி கொண்டிருந்தவர் வெறும் 21 வயது இளைஞராக இருக்கக்கூடிய லியாக்கத் அலிகான் படிச்சுட்டு அப்போ தான் ஏதோ ஒரு பேச்சுலர் டிகிரி மாதிரி ஒன்று முடிச்சுட்டு ஊர் சுற்றுறதுக்காக பெங்களூர் போயிருக்கார். அன்றைக்கு வந்து இந்த மாதிரியான அலைபேசி வசதிகளோ தொலைத்தொடர்பு வசதிகளோ இல்லாத காலத்தில் ஒரு தந்தி வந்திருக்கிறது அவர் வீட்டுக்கு. என்னென்னா, அவர் வந்து ஒரு வாரிய தலைவராக அவர் உடனடியாக வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளணும் அப்படின்னு அவருக்கு தந்தி வந்திருக்கார். அப்போ எம்ஜிஆர் அவர்களும் அண்ணாவை போலவே இளம் தலைமுறை சார்ந்தவர்களுடைய அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கியிருக்கிறாங்க. இது எங்கே நின்று போச்சுன்னா ஜெயலலிதா காலத்தில் தான் நின்று போச்சு.
ஆமாம்,
ஜெயலலிதா தான் என்ன செஞ்சாங்கன்னா, தான் வந்து பருகூரிலே தோற்கிற போது தாமரகனி ஜெயிக்கிறாரு, இந்த பக்கம் வந்து இவர் ஜெயிக்கிறாரு, திருநாவுக்கரசர் ஜெயிக்கிறாரு, இந்த மாதிரியான ஆட்கள் இருக்கக்கூடாது என்று ஆளுமை மிக்கவர்களை சிதைக்கிற வேலையை வந்து ஏறத்தாழ வந்து தனக்கு தாண்டி யாரும் வளர்ந்து விடக்கூடாது, இன்னொரு தலைமை உருவாகி விடக்கூடாது என்கிற அச்சத்திலே அவர்கள் தான் வந்து டம்மி பீஸை பூராமே தலைவர்களாக காட்டி காட்டி ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லாருமே டம்மி பீஸ் ஆனதில் டம்மிகளில் சிறந்த டம்மி ஒன்றை வந்து மேலே தூக்கி வச்சு இன்னைக்கு அரசியல் பண்ண போகும்போது தான் திராவிடம்னா என்னன்னு இப்போ தற்குறின்னு வந்து தவெகவை பார்த்து சொல்கிறாங்க. அந்த தற்குறித்தன்மை வந்து இங்கே அதிமுகவிலையும் இருக்கிறது. அறிவு சார்ந்தவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க அதிமுக, இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் ரொம்ப குறைந்து விட்டார்கள், அருகி விட்டதுங்கிறதுக்கும் ஜெயலலிதா தான் வந்து அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களை இல்லாமல் செய்ததில் முதலிடம் வைக்கிறாங்க.
அது அந்த அந்தம்மா ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியினுடைய அடுத்த கட்டமாக நகர்ந்து போகல, அதோட முடிஞ்சு போகிற மாதிரியாக தானே ஆட்களை விட்டுட்டு போயிருந்தாங்க. ஏன்னா அடுத்து இது இவருடைய ஆளுமையோடு அந்த கட்சியை நகர்த்தி கொண்டு போகிறதுக்கான ஆட்கள் அங்கே இல்லை.
சொன்ன மாதிரி anna தம்பிகளை விட்டு போனார். எம்ஜிஆர் தன் சுற்றி வந்து அறிவார்ந்த படித்த கூட்டத்தை கையில் வச்சுருந்தார். இந்த மாதிரி தனக்கு கீழே எல்லாத்தையும் வச்சுருந்தாங்க. தனக்கு ஈக்குவலான ஒரு கூட்டத்தை, ஒரு ஆளுமைமிக்க ஒரு கட்டமைப்பை உருவாக்கல. அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு பிறகு கட்சி இத்தனை பிளவாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா இவர் ஒரு அணியாக இருக்கிறார், செங்கோட்டையன் ஒரு அணியாக இருக்கார், இபிஎஸ் ஒரு அணியாக இருக்கார். இது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம். 1989 எம்ஜிஆர் அவர்களுடைய மறைவுக்கு பிறகு கட்சி இரண்டாக பிளவுபடுது. ஜே ஜான் என்று ரெண்டு அடியாக மாறுது. ரெட்டப்புறாவிலையும் சேவலையும் நிற்கிறாங்க. ஆனால் அந்த ரெண்டு நபர்களுக்கும் எந்த விதமான சாதி அடையாளம் கிடையாது. அதிமுகவுக்குள் ஒரு பிளவாக தான் இருந்துச்சு. அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உயர் ஜாதி கம்யூனிட்டியாக இருந்தாலும் கூட ஜானகி அவர்கள் எந்த ஜாதினே தெரியாது. அந்த சாதி முத்திரை இன்னைக்கு வரைக்கும் இருந்தார்.
இன்றைக்கு வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஏன்னா சாதி முத்திரை இல்லை. அன்னைக்கு விழுந்த பிளவுங்கிறது ரெண்டு தலைவர்கள் மத்தியில் நடந்த பிளவு. இன்னைக்கு விழுந்த பிளவுங்கிறது ரெண்டு சமூக ரீதியான பிளவு. edappadi ஒரு சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க, ஓபிஎஸ் டிடிவி சசிகலா ஒரு சமூகத்தின் முகமாக பார்க்குறாங்க. இந்த பிளவு வந்து ஒட்டுவது கஷ்டம். ரெண்டே வருஷத்தில் 91 மீண்டும் வந்து ஆட்சி பிடிக்கிறாங்க. ரெண்டே வருஷம் அதிமுக இரட்டை இலை முடக்கப்படுகிறது, கட்சி இரட்டா பிளவுபடுது, ரெட்டலை ரெட்டப்புறா சேவல் ரெண்டு அணியாக போகுது. திருப்பி அந்த ஜானகி அம்மா அந்த கட்சியை விட்டு விலகிறாங்க. திருப்பி வந்து ஜெயலலிதா அவர்கள் கையில் கட்சி வருது, இரட்டை இலை மீட்கப்படுகிறது. இரட்டை இலை மீட்கப்பட்டதுக்கு பிறகு ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப ஒரு புத்திசாலித்தனமான ஒரு விஷயத்தை ஒன்று பண்ணாங்க. என்ன விஷயம்னா, தன்னை எதிர்த்து யார் யார் அரசியல் பண்ணாங்களோ அதில் ஆற்றல் உள்ள ஆட்களை போல் தன் பக்கம் கொண்டு வந்தார். அதுக்கு உதாரணம் ஆர்.எம். வீரப்பன். ஆர்.எம். வீரப்பன் வந்து ஆரம்ப காலத்தில் கட்டியமைத்தவர்.
அவர் தான் ஜானகினியை கட்டியதே உருவாக்கி.
அது மட்டும் கிடையாது, எம்ஜிஆருடைய தொடக்க காலத்திலிருந்து இவருக்கு எதிரானவர், ஜெயலலிதாவுக்கு உள்ளுக்குள்ளே எதிரானவர். அப்படி உள்ள நேரத்தில் என்ன பண்ணுறாங்க, எஸ்டிஎஸ்ஸாக இருக்கட்டும், ஆர்.எம். வீரப்பனாக இருக்கட்டும், இவர்கள் எல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம புதுசாக அரசியலுக்கு வர்றோம், நமக்கு அனுபவம் வாய்ந்த ஆட்கள் தேவை அப்படின்னு வந்து உடனே பக்கத்தை கொண்டு வந்துச்சாங்க. அவருக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்குது, அவருக்கு பின்னாடி ஒரு அனுபவம் இருக்குது. ஆனால் அவரை நமக்கு பிடிக்காது. ஆனால் அந்த அனுபவமும் அரசியல் நமக்கு தேவைப்படும்.
இல்லை, இப்போ ஒருவேளை edappadi palanisamy கையில் தான் செயற்குழு பொதுக்குழு இருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார்கள், இரட்டை இலை சின்னம் இருக்கிறது, இவ பொதுச் செயலாளர் பதவி இருக்குது. இவ்வளவும் இருந்தாலும் ஏன் வந்து edappadi பழனிசாமினால இவர்களை ஏற்றுக்கொள்ள முடியல? ஒருவேளை ஒருங்கிணைத்தால் அவருக்கான பதவி எப்படி காலியாகும்? அவர்கிட்ட தான் பொதுக்குழு இருக்கிறது, செயற்குழு இருக்கிறது, சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, இரட்டை இலை சின்னம் இருக்கு, எல்லாமே இருக்குல்ல.
தன்னை மீறிய ஆளுமை உள்ள நபர்களாக இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அவருக்கு அந்த பயம் இல்லை, அனுபவம் ஆளுமை
யார் இருக்கா ஆளுமை அப்படி? இப்போ ஓபிஎஸ் வந்து ஒரு பெரிய வந்து ஆளுமை என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஓபிஎஸ் இவரை விட பெரிய பேச்சாற்றல் மிக்கவர் அப்படின்னுலாம் நம்ம சொல்ல முடியாது. டிடிவி தினகரன் கொஞ்சம் பத்திரிகையாளர் சந்திப்பில் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து சமாளிக்கக்கூடிய ஆற்றலோடு இருக்கிறாரு. சசிகலாவுடைய குரலையோ பேச்சையோ மக்கள் ரசிக்கும் இடத்துல வந்து நிச்சயமாகவே அது இல்லை. ஆளுமைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு ரொம்ப பெரிய அளவில் டாமினேட் பண்ணிடுவாங்க, கட்சியை வந்து ஹைஜாக் பண்ணிடுவாங்க, கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்களாக அவர் யாரை பார்த்து பயப்படுறாரு? ஏன் ஒருங்கிணைப்பு சாத்தியப்படலை?
இல்லை, ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை. யாரை பார்த்து பயப்படுறாருங்கிறத காட்டிலும் கட்சியை பார்த்தே அவர் பயப்படுறாரு. அப்படித்தான் இந்த கட்சி நம் கட்டுப்பாட்டில் இருக்குமா, நம் தலைமையை விட்டுட்டு இன்னொரு தலைமைக்கு போயிடுவாங்களோ, அந்த பயம் இருக்கு அவருக்கு.
எப்படி இப்போ யாரையுமே அவர் நம்ப மாட்டாரா?
நம்ப மாட்டேங்கிறார். நம்ம வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர் கிடையாது, ஒரு எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுக்கு நம் கண்ணசைவுக்கு கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய தொண்டர்கள் நிர்வாகிகள் கிடையாது.
ம்
ஒரு நிர்பந்தத்தால் இருக்கிறாங்க. இப்போ நாளைக்கு இதை விட பெட்டராக ஒருத்தர் வந்து அந்த பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு அவருக்கு. அதுக்கான ஆப்ஷனே கொடுத்துடக்கூடாது, அதுக்கான வாய்ப்பே வாங்கிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அதனால தான் அவருக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ஆட்கள் வர மாட்டேங்குது.
சரி, இப்போ 2026 தேர்தல் வந்து இப்போது அதிமுக பெற்றிருக்கக்கூடிய அதே சட்டமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தையாவது பெறுமா? இல்லை ஒருவேளை ஒரு பெரிய பின்னடைவை சந்தித்து ஒரு கீழே இறங்கிருச்சுன்னு வச்சுங்க, 65 எம்எல்ஏங்கிறது வந்து ஒரு வேளை 25 எம்எல்ஏ ஆயிடுச்சு, 35 எம்எல்ஏ ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, பாதியாக ஒரு வேளை குறைந்து விட்டது, பலவீனப்பட்டதுன்னு வச்சுக்கோங்க.
இல்லை, edappadi palaniswami அது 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 அந்த நிலைமைக்கு தயாராக தான் இருக்கார்.
இல்லை அப்படி ஒரு நிலைமை வந்தால் அவருடைய தலைமை மீது விமர்சனம் வராதா?
இப்பயே வரலையே, அப்புறம் எப்படி வரும்? இப்பயே வரலையே. 10 தோல்வி தந்திச்சிருக்காரு. இவர் தலைமை பண்புக்கு வந்த பிறகு 10 முறை 10 தேர்தலில் தோற்றிருக்காரு.
சரி சரி
ஆனாலும் வந்து அவரை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்காரு. இப்போ 2026 தேர்தல் அவருடைய நிலைப்பாடு என்னன்னா,
சரி, கட்டுப்பாட்டிலே வச்சிருந்தாலும் வெற்றி பெறாத கட்சியை எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நகர்த்த முடியும்?
பொதுச் செயலாளராக இருந்துட்டு போகிறேன், எதிர்கட்சி தலைவராக இருந்துட்டு போகிறேன், கட்சி என்கிட்ட இருக்குல்ல, எனக்கு கட்சியின் கைவிட்டு போயிருங்கிறதான அவர் கவலை. இப்போ எல்லாரையும் ஒன்றிணைத்து
இப்போ மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான திட்டமே அவர்கிட்ட இருக்காதா?
அவர் நிரந்தர பொதுச் செயலாளர் இருக்கணும், கட்சி தன் கட்டுப்பாட்டில் இருக்கணும். அடுத்து நமக்கு அடுத்து நம்முடைய வாரிசுகளாக இருக்கக்கூடிய இப்போ நம்முடைய மகனையும் மச்சினனையும் கொண்டு வரட்டார் இப்போ உள்ள. இது நம்ம சொல்ல செங்கோட்டனே பகிரமாக பதிவு பண்ணுறாரு. அப்போ கட்சி நமக்கு பின்னாடியும் நம் குடும்பத்தார்கள் இந்த கட்சியை நடத்திட்டு போகணும், இந்த கட்சியை நம்ம விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிறார். அப்போ அந்த கட்சியை காப்பாற்றணும். ஆட்சி அதிகாரம் போனால் கூட அடுத்த முறை பிடிச்சிக்கலாம்,
இல்லை, இப்போ என்ன வேடிக்கையாக இருக்குன்னா, 4 எம்எல்ஏ வச்சிருக்கிற பாஜக, அதுவும் அதிமுக தயவுனால 4 எம்எல்ஏ வெற்றி பெற்றிருக்கிற பாஜக, விசிகாவோட 4 எம்எல்ஏ தான். இந்த பாஜக ஒட்டுமொத்தமாக ஏறத்தாழ ஒரு 65 எம்எல்ஏ வச்சிருக்கக்கூடிய, ராஜினாமா பண்ணதை கழிச்சிட்டா கூட 64 எம்எல்ஏ வச்சிருக்கிற ஒரு கட்சியை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுது? ஒரு தேசிய அளவில் வேணால் அவங்க அதிகாரம் மிக்கவங்களா இருக்கலாம், மாநிலத்தில் அதிமுக தயவு இல்லாமல் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ எல்லா முரண்பாடும் வருது. செங்கோட்டையனுக்கும் edappadi க்கும் பிரச்சனை வருது, edappadi க்கும் டிடிவிக்கும் பிரச்சனை இருக்குது, ஓபிஎஸ்ஸுக்கும் ஏபிஎஸ்ஸுக்கும் பிரச்சனை இருக்குது, edappadi க்கும் சசிகலாவுக்கும் பிரச்சனை, எல்லாரோடையும் பிரச்சனை இருக்குது. ஆனால் யாருக்குமே பாஜகவோட எந்த பிரச்சனையுமே இல்லை.
பிரச்சனை இல்லை. இப்போ ஒட்டுமொத்த இந்திய வரைபடத்தில் விரல் விட்டு எண்ணக்கூடிய மாநிலங்கள் மட்டும்தான் பாஜக ஆளாத மாநிலங்கள். ஒட்டுமொத்தமாக கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இந்த அம்மா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இந்த கட்சி ஒட்டுமொத்தமாக அவங்க கண்ட்ரோலில் போயிடுச்சு, கையில் எடுக்கப்பட்டு அந்த 4 ஆண்டுகள் edappadi palaniswami ஆட்சிங்கிறது அவருடைய பேனரில் பாஜகவினுடைய ஆட்சி தான் நடந்துச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். பாஜக தான் அந்த அரசாங்கத்தை ரன் பண்ணி கொண்டு போச்சு. அவங்க தான் கலைக்காமல் பார்த்துக்கிட்டாங்க. அன்றைக்கி இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகிகளுக்கு செக்ரட்டரியேட்லேயே ரூம் கொடுத்துருந்தாங்க. அவர் சொல்கிறக்கூடிய கட்டளையை ஏற்று தான் அங்கே அன்றைக்கி நடந்துச்சு.
இல்லை, எச் ராஜா லெட்டர் கொடுத்து ஏடிஎம்கேல போஸ்டிங் போட்டாங்கலாம் குற்றச்சாட்டு வந்துச்சு.
ஆமாம், குற்றச்சாட்டு இல்லை, பாஜக நிர்வாகிக்கு செக்ரட்டரி ரூம் கொடுத்துருந்தாங்களே, அவர் தான் வந்து நேரடியாக மற்ற உத்தரவுகள்லாம் அவர் தான் போடுவார். அப்படி ஒரு நிலைமையில தான் 4.5 வருஷம் அன்னைக்கு பாஜக அன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுகவினுடைய முகமூடியை போட்டு ஆட்சி செஞ்சுச்சு. அந்த 4.5 ஆண்டு ஆட்சிங்கிறது பாஜக ஆட்சி தான். அப்போ அந்த ஆட்சியை அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஓனர் இல்லாத கடைக்கு ஓனர் ஆன மாதிரி தான், ஒரு கம்பெனிக்கு ஓனர் ஆன மாதிரி தான் அந்த பாஜக மொத்தமாக ஜெயிக்க முடியாது நம்ம இங்கே இருந்தாலும் ஆட்சி வந்துருச்சுங்கிறதுக்காக பயன்படுத்துனாங்க. அப்போ முழுவதுமாக கட்சியை அவங்க கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க அப்படின்னா, யார் அதில் சேட்டை பண்ணாலும் இவரை தூக்கிட்டு அவரை தூக்கி இவருக்கு பதில் இவர் அப்படிங்கிற மாத்துறதுக்கு ட்ரம்ப் கார்டு வரிசையாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி கூட செங்கோட்டையன் பேசியிருக்காரு. என்ன பேசுகிறார் செங்கோட்டையன்? எங்களை பாஜக தான் கூப்பிட்டுச்சு, பாஜக கூப்பிட்டனால தான் டெல்லிக்கு போனாங்கிறாரு. அப்போ பாஜக கூப்பிட்டு டெல்லிக்கு போனால் எப்போ கூப்பிட்டாங்க? அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுவதற்கு முன்னாடி கூப்பிட்டாங்க. ஏன் கூப்பிட்டாங்க? செங்கோட்டையனை வச்சு இவர் வழி கொண்டு வராங்க. இப்போ edappadi palanisamy ஒரு சின்ன ஒரு ராசி எலெக்ஷன் இருக்கார். விஜய் கூட தனியாக கூட்டணி போடுவோம், பாஜக கழட்டி விட்டுறோம்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு. அது பாஜகவுக்கு தெரிஞ்சு போச்சு. பாஜக நேரம் டெல்லியிலேருந்து வந்து இவரை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு எழுதி கையெழுத்து வாங்கி விட்டாங்க. ஆனால் அப்போ அதை இவரை வந்து ஒரு ட்ரம்ப் கார்டாக வச்சு இவர் மிரட்டுறதுக்கு செங்கோட்டையனை பயன்படுத்தாங்க. வேலை முடிஞ்சு செங்கோட்டையன் தூக்கி போட்டாங்க. பாஜகவால் தெருவுக்கு வந்த தலைவர்கள் லிஸ்ட்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக சேர்ந்தவர் செங்கோட்டையன். டிடிவி பாஜகவை நம்பி தான் போனார், ஓபிஎஸ் பாஜக நம்பி தான் போனார், எல்லாரும் பாஜகவை நம்பி தோற்று போனவர்கள்.
இல்லை, விஜய் எப்படியாவது வந்துருவாருன்னு ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க அதிமுக காரங்க. விஜயே சொல்லிட்டாரு நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு. பொதுக்குழு போட்டு தீர்மானம் ஏற்றி விஜய் தான் எல்லான்னு சொன்னாலும் அதிமுகவோ பாஜகவோ வந்து என்னைக்கு இருந்தாலும் நீ வந்து என்கிட்ட தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு என்டிஏ கூட்டணிக்குள்ள தான் வரணும்னு விஜய் எதிர்பார்க்குறாங்க. இது என்ன கணக்கு?
இல்லை, ரெண்டு பிளவாக இருக்குது.
தவெக சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
இன்றைக்கே ரெண்டு பிளவாக இருக்குது. ஆர்பி உதயகுமார் வந்து அவர் ஒரு நாங்கள் வந்து நேரமும் காலமும் இருக்குது, ஜனவரிக்கு பிறகு பாருங்க. இந்த பக்கம் கேபி முனுசாமி என்ன சொல்கிறாரு, ஒன்றும் ஒரு தேர்தலோடு சந்திக்காத ஒரு நபர் தன்னை அதிகப்படியாக நினச்சிக்கிட்டு வீட்டில் முடங்கி கிடக்கிறாருன்னு இவர் சொல்கிறார். அப்போ அதிமுக இருக்கிறவங்களுக்கு அதிமுக என்ன நடக்குன்னு தெரியல, அதிமுக இருக்கிற ஆட்களுக்கு அதிமுக என்ன நடக்குன்னு தெரியல. விஜயை பொறுத்த வரைக்கும் தெளிவாக நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், படத்தில் எப்படி நான் தான் ஹீரோவோ அதே அரசியல் நான் தான் என்னுடைய தலைமை.
அவர் செகண்ட் ஹீரோவை நடிக்க மாட்டார்.
செகண்ட் ஹீரோவாக கேரக்டர் ரோல்லாம் பண்ண மாட்டார், டேரெக்டாக வந்து ஹீரோ தான் அப்படிங்கிறதுல இப்போ தெளிவாக இருக்கிறார். அப்போ என்னை தலைமை ஏற்றுக்கிட்டு வாங்கன்றார். இதுவே அந்த கேட்டை மூடியாச்சு. அதிமுகவுக்கு உண்டான கதவை மூடிட்டாங்க, ஓங்கி மூடிட்டாங்க. நீ அதை உடச்சிட்டு தான் உள்ளே வரணும். அதனால் வந்து இந்த பக்கம் எப்படியாவது நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு இதை வச்சுருக்காங்க. இப்படி ஒரு வேலை நடந்தால் தாவேக்காங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சதுக்கு உண்டான காரணம் இல்லாமல் போயிடும்.
இந்த தேர்தலோட தவெக காணாம போயிருங்கிற ஒரு அச்சம் பல பேருக்கு இருக்கிறதா சொல்றாங்க.
இல்லை, அச்சம் இல்லை, உண்மை அதுதான். அச்சமும் கிடையாது, சந்தேகமும் கிடையாது, கற்பனையும் கிடையாது. இந்த தேர்தலோட காற்றுல எப்படி சருகு பறக்கிற மாதிரி பறந்து போயிடும் தாவேக்காங்கிற ஒரு கட்சி கண்டிப்பாக நடிக்க போயிடுவார்.
இப்போ மறுபடியும் நடிக்க போயிடுவாரா?
எப்படி அவங்க 20% 20% கேட்டு சொல்லிட்டே இருக்காங்க. 20% எப்படி வரும்? மாதம் ஒரு முறை வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு தலைவனுக்கு 20% தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன இதாக இருக்காங்க, வேற வடமாநிலமாக இருக்காங்களாங்க?
இல்லை சினிமா ரசிகர் பைத்தியம் முடிச்சு போயிட்டுருக்காங்களா?
இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே விஜய் ரசிகர் கிடையாது. அஜித் ரசிகர் இருக்கான், வேற பல படங்கள் பார்க்கக்கூடியவன் இருக்கான், ரஜினிகாந்த்.
அதை தான் சொல்கிறேன். இல்லை, அஜித் ரசிகர் விஜயை பிடிக்காது, ரஜினி ரசிகர் விஜயை பிடிக்காது.
ஆமாம்.
இது ஒரு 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 சின்ன சினிமாங்கிற ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள ஒரு சின்ன இண்டஸ்ட்ரியில் அதில் ஒரு பிளவு, ஒரு பிரிவு, விஜய்ங்கிற ஒரு பிரிவு எப்படி 20% வரும்? நீ உன்னுடைய செயல்பாடு என்ன? நீ சமூக பிரச்சனையை எதிர்த்து போராடி தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மக்களை ஒன்று திரட்டி ஒரு பெரிய புரட்சி போராட்டம் பண்ணீங்களா? எதுவுமே கிடையாது. மாதத்துக்கு ஒருக்கா வெளியில் வர்றாரு, 15 நாளைக்கு ஒருக்கா அறிக்கை வருது. இவருக்கு எப்படி 20% ஓட்டு வரும்? இந்த 20% ஓட்டு இருக்கு ஓட்டு இருக்குன்னு சொல்கிற ஆள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வலதுசாரி ஆட்களை தான் பேசிகிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப வந்து அவருக்கு 20% இருக்குது, 22% இருக்குது. அதாவது திமுக,
சரி, 20% இருக்கிற அதிமுகனால எதிர்கட்சி அந்தஸ்தில் தான் இருக்க முடியுது, அவங்கனாலே வெற்றி பெற முடியலையே.
ஆனால் இவர் தனியாக வெற்றி பெறுன்றா. இப்போ எனக்கு 20% இருக்குது, தேர்தல் நெருங்க நெருங்க கூட வரும், அப்போ நான் வந்து ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிருவேன், ஓட்டு ஸ்பிளிட் பண்ணுறப்ப எங்களுக்கு ஒரு 25% 30% வந்துடும், அந்த ஃப்ளூக்கு நாங்கள் வந்து வந்துடுவோம், தளபதி தான் முதலமைச்சர் அப்படின்னு அவன் ஒரு கனவை கட்டிட்டு இருக்காங்க. இந்த கணக்குகள் எல்லாமே ஏட்டில் தான் இருக்கும். அது வந்து எதுவுமே செயல்முறைக்கு ஒத்து வராது.
இப்போ தேர்தல் ஆணையம் முறைகேடு செஞ்சால் மட்டும்தான் முன்னுக்கு வர முடியுங்கிற நிலைமைக்கு,
தேர்தல் ஆணையம் முறைகேடு இல்லை, அப்படியே மாற்றினா தான், ஒட்டுமொத்தமாக பெட்டியை மாற்றி விட்டா தான் இந்த
மற்றபடி அதிமுகவோ தவெகவோ வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்களே இல்லை.
நேர்மையாக தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தால் திமுக 200 தொகுதியில் ஜெயிக்கும். ஏன்னா அதிமுகக்குள்ள இத்தனை பிளவு. என்ன பிளவு? கொங்கு பகுதியை பிரிப்பதற்காக செங்கோட்டையன்
அது ஒரு பழமொழி உண்டு, ஒட்டகத்துக்கு ஒரு பக்கமாக கோணல்னு, திருமண பக்கம்லாம் கோணல் தான். அதனால் அதிமுக இனி தேராது என்பது கண்ணுக்கு முன்னால் இருக்கக்கூடிய யதார்த்தம்.
இல்லை, அதிமுக நிர்வாகிகளுக்கே தெரியுது, கண்ணுக்கு முன்னால் கரைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கற்பூரத்தை போல அதிமுக நீ கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் பாஜகங்கிறது அதிமுக இருக்கக்கூடிய இரண்டாம் தட்ட அடிமட்ட தொண்டர்களுடைய எண்ண ஓட்டமாக இருக்கு.
அப்போ 2026 தேர்தல் வந்து விஜயின் தூக்கத்தை கலைத்து விடும்.
கண்டிப்பாக தூக்கம் கலைச்சிரும், அடுத்து வேலைக்கு போயிடுவார். தூங்கிக்கிட்டு இருக்கிறார், இப்போ தூக்கம் கலைஞ்சி வேலைக்கு போயிடுவார். தூக்கத்தை கலைச்சிரும்னு நினைக்காதீங்க.
கனவு நிலைப்பாடு முடிவுக்கு வந்துடும்.
இப்போ தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, தூக்கத்தை விட்டு எந்திரிச்சு வேலைக்கு போயிடுவார். 26 தேர்தல்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.